தூத்துக்குடியில் மகா சிவராத்திரியை முன்னிட்டு பாகம்பிரியால் உடனுறை சங்கர ராமேஸ்வரர் ஆலயத்தில் நான்கு கால பூஜைகள் செய்யப்படுவதுடன் இரவு முழுவதும் பரதநாட்டியம் உள்ளிட்ட கலை நிகழ்ச்சிகளும் மாணவர் மாணவிகளுக்கு போட்டிகளும் பக்தர்கள் தரிசனம் செய்வதற்கான சிறப்பு ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளதாக திருக்கோவில் நிர்வாகம் தகவல் தெரிவித்துள்ளது. வருகின்ற மார்ச் எட்டாம் தேதி மகா சிவராத்திரி கொண்டாடப்படுகின்றது. அதே நாளில் பிரதோஷ தினமும் வருவதால் இந்த மகா சிவராத்திரி நாடு முழுவதும் சிவாலயங்களில் வெகு சிறப்பாக கொண்டாடப்பட உள்ளது. அந்த வகையில் தூத்துக்குடியில் உள்ள மிகவும் பழமையான தலமாக கருதப்படும் பாகம்பிரியால் உடனுறை சங்கர ராமேஸ்வரர் ஆலயத்தில் மகா சிவராத்திரி மற்றும் பிரதோஷத்தை முன்னிட்டு பல்வேறு சிறப்பு நிகழ்ச்சிகளுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. மகா சிவராத்திரியை முன்னிட்டு இரவு முதல் அதிகாலை வரை நான்கு கால பூஜைகள் சிவனுக்கு நடைபெறுவதுடன் கோவில் வளாகத்தில் இருநூத்தி பதினெட்டு சுமங்கலி பெண்கள் கலந்து கொள்ளும் சிவலிங்க பூஜையும் அதனைத் தொடர்ந்து பல்வேறு சிறப்பு பூஜைகளும் நடைபெற உள்ளது. விடிய விடிய பக்தர்கள் தரிசனம் செய்வார்கள் என்பதால் பக்தர்களுக்கு வேண்டிய சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. மேலும் மாணவ மாணவிகள் ஓம் நமச்சிவாய எழுதும் போட்டி மற்றும் மாறுவேட போட்டிகள் உள்ளிட்ட போட்டிகளும் நடைபெறுவதுடன் இரவு முழுவதும் ஆலய வளாகத்தில் அமைந்துள்ள மண்டபத்தில் பரதநாட்டியம் சொற்பொழிவு நடத்தவும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதற்கான ஏற்பாடுகளை இந்து சமய அறநிலைத்துறை மற்றும் திருக்கோவில் அறக்காவலர் குழுவினர் செய்துள்ளதாக சிவன் கோவில் தலைமை பட்டர் செல்வம் இன்று தெரிவித்துள்ளார். இந்த பேட்டியின் பொழுது பெருமாள் கோவில் அறக்காவலர் குழு தலைவர் செந்தில்குமார், சிவன் கோவில் அறக்காவலர் குழு தலைவர் கந்தசுவாமி, உறுப்பினர் P S K Arumugam, Shanthi, Perumal கோவில் தலைமை பட்டர் வைகுண்டம் உள்ளிட்டோர் உடனிருந்தனர்.
நாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருமந்திரனார் எனும் தூத்துக்குடியில் உரையும் மிகவும் பழமை வாய்ந்த பாகம்பிரியாளுடனுரை ஸ்ரீ சங்கரராமேஸ்வரர் திருக்கோவிலில் மகா சிவராத்திரி விழாவானது மார்ச் எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று மிகவும் சிறப்பாக நடைபெற இருக்கின்றது. மகா சிவராத்திரி விழாவினை முன்னிட்டு அன்றைய தினம் காலை அதிகாலை ஐந்து மணியிலிருந்து வழக்கம்போல் நடை திறக்கப்பட்டு திருவனந்தல் பூஜைகள் மற்றும் காலசந்தி போன்ற பூஜைகள் எல்லாம் நடைபெற்று நண்பகல் பன்னிரண்டு மணி வரையிலும் உச்சிக்கால பூஜைகள் செய்யப்பட்டு சரியாக பன்னிரண்டு முப்பது மணிக்கு மேலாக மூன்று மணி வரையிலும் நடை சாட்டப்பட்டு பக்தர்களுக்கு அதே போன்று காலையிலிருந்து தொடர் விநியோக பிரசாதங்கள் எல்லாம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. மாலை சரியாக மூன்று மணிக்கு மேல் ஒரு ஆறு மணிக்குள்ளாக பிரதோஷ காலம் என்று சொல்லக்கூடிய என்ன மகா சிவராத்திரி அப்படிங்கிறது உத்தமம், மத்தியமம், அதமம்னு மூன்று வகையாக இருக்கின்றது. அதிலே இந்த திரையோதசியும் சதுர்த்தசியும் சேர்ந்து வரக்கூடிய உத்தமமான ஒரு சிவராத்திரியாக இந்த மகா சிவராத்திரி வெள்ளிக்கிழமை என்று அமைந்திருக்கின்றது. அந்த உத்தமமான சிவராத்திரி என்று பிரதோஷ காலம் பூஜையானது சிறப்பாக நடைபெற இருக்கின்றது. சரியாக ஒரு மூன்று முப்பது மணிக்கு மேலாக சுவாமி அம்பாள் நந்திகேஸ்வரருக்கெல்லாம் சிறப்பு வகையான அபிஷேகங்கள் எல்லாம் நடைபெற்று அதனைத் தொடர்ந்து பிரதோஷ கால தீபாராதனை நடைபெற இருக்கின்றது. சரியாக ஆறு மணிக்கு மேலாக பக்தர்கள் எல்லோரும் கலந்து கொள்ளக்கூடிய, மகளிர்கள் அனைவரும் கலந்து கொள்ளக்கூடிய இருநூத்தி பதினாறு தீப பூஜை மற்றும் சிவலிங்க பூஜை என்று சொல்லக்கூடிய வருடந்தோறும் நடைபெறக்கூடிய அந்த தீப பூஜையானது நமது திருக்கோயில் பிரகாரத்திலே கலையரங்கத்தின் முன்பாக நடைபெற இருக்கின்றது. சரியாக ஒரு பத்து மணி, இரவு பன்னிரண்டு மணி, இரண்டு மணி, ஐந்து மணி என்று சொல்லக்கூடிய அளவிலே நான்கு கால பூஜைகள் மகா சிவராத்திரியினை முன்னிட்டு நான்கு கால பூஜைகள் சிவபெருமானுக்கு மிகவும் சிறப்பான முறையிலே ஏற்பாடு செய்யப்பட்டு எல்லா நிகழ்ச்சிகளும் தொடர்ந்து நடைபெற இருக்கின்றது. பக்தர்கள் அனைவரும், இளம் சிறார்கள் எல்லோரும் இந்த மகா சிவராத்திரியிலே கலந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக தேவார திருவாசகங்கள் எல்லாம் அவர்கள் பாராயணம் செய்யக்கூடிய போட்டியானது இங்கு ஏற்பாடு செய்யப்பட்டு அந்த உயர்ந்த அறிஞர்களை கொண்டு அவர்களுக்கு நல்ல முறையிலே அந்த தேர்வானது நடைபெற்று அவர்களுக்கு பரிசுகள் எல்லாம் வழங்கப்பட இருக்கின்றது. அதே போன்று எழுத்து போட்டி டிஎன்பியின் சார்பாக நமச்சிவாய் என்று சொல்லக்கூடிய மந்திரத்தை எழுதக்கூடிய அனைவரும் எழுதக்கூடிய முறையிலே பேனா பேப்பர்கள் அனைவரும் அனைவருக்கும் கொடுக்கப்பட்டு அந்த எழுத்து போட்டியானது, கையெழுத்து போட்டியானது எல்லோரும் அந்த நமச்சிவாய மந்திரத்தை நினைக்க வேண்டும், சொல்ல வேண்டும், எழுத வேண்டும் என்பதற்காக மகா சிவராத்திரி என்று ஏற்பாடு செய்யப்பட்டு எழுதக்கூடிய நிகழ்ச்சியானது நடைபெற இருக்கின்றது. அந்த எழுதப்பட்ட பேப்பர் அனைத்தையும், அந்த காகிதங்களை, அந்த நமச்சிவாய் என்று சொல்லக்கூடிய மந்திரம் எழுதிய காகிதங்களை நமது திருக்கோயில் அறங்காவலர் குழுவினரிடம், தேர்வு குழுவினரும் அது கொடுக்கப்பட்டால் அவர்களுக்கு நல்ல முறையிலே அதிகமாக எழுதியவர்களுக்கு மதிப்பெண்கள் கொடுக்கப்பட்டு பரிசுகள் வழங்கப்பட இருக்கின்றது. அதே போன்று இரவு நான்கு கால நான்கு கால சிவராத்திரி பூஜை மற்றும் இரவு முழுவதும் அனைவரும் உபவாசம் இருக்க வேண்டும், கண் கண் விழிக்க வேண்டும் என்பதற்காக சிறப்பான கலை நிகழ்ச்சிகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. இரவு ஒரு எட்டு மணிக்கு மேலாக பரதநாட்டியங்கள் மற்றும் பக்தி இன்னிசை நிகழ்ச்சிகள், சொற்பொழிவுகள், பட்டிமன்றங்கள் போன்ற நிகழ்ச்சிகள் எல்லாம் இரவு முழுவதும் நடைபெற இருக்கின்றது. ஆகையால் இரவு முழுவதும் கண்விழித்து மகா சிவராத்திரியினுடைய புண்ணியத்தை எல்லோரும் பெற வேண்டும் என்பதற்காகவே இந்த நிகழ்ச்சிகள் எல்லாம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. நமது இந்து சமய அறநிலைத்துறையினுடைய உத்தரவோடு நமது அறங்காவலர் குழுவினரும் திருக்கோயில் நிர்வாகமும் இணைந்து இந்த நிகழ்ச்சிகள் எல்லாம் சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. பக்தர்கள் எல்லோரும் வருகை தந்து பக்தர்கள் வரிசையாக வர வேண்டும் என்பதற்காகவும் பக்தர்கள் நல்ல முறையிலே வந்து செல்ல வேண்டும் என்பதற்காகவும் ஆலயத்தை சுற்றியுள்ள பகுதிகள் எல்லாம் நமது காவல்துறையினுடைய ஒத்துழைப்போடு எல்லோரும் வர வேண்டும் என்பதற்காக அந்த காரை ஆமா கார்லாம் நிப்பாட்டக்கூடிய வசதிகளோ, அதே மாதிரி டூ வீலர்லாம் நிப்பாட்டக்கூடிய வசதிகளோ, அதே மாதிரி பக்தர்களுக்கு ஒழுங்கான முறையிலே வரிசையாக செல்ல வேண்டும் என்று சொல்லக்கூடிய வசதிகள் எல்லாம் இங்கே ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. அடிப்படை வசதிகள், குடிநீர் வசதிகள் எல்லாம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்படக்கூடிய நிகழ்ச்சிகள் எல்லாம் இங்கே ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. எல்லா நிகழ்ச்சிகளிலும் பக்தர்கள் கலந்து கொண்டு எல்லாம் வல்ல பாகம்பிரியாள் உணர்வை சங்கரராமேஸ்வர பெருமானுடைய திருவருளை பெற வேண்டும் என்று வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். அரணம பார்வதி பதே அரகர மகாதேவ.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.